ப்ரோ, புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. காலத்தை நாட்டுக்கோழி தவிடு அரைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த வீடியோ தான் ப்ரோ எடுத்தேன். காலத்தை நீ கொஞ்சம் நேரமாக எழும்பி, சரி இன்னும் வேறு இன்குபேட்டர் வேறு முட்டையை வச்சுருந்தானா, சரி அப்படியே கோழி ஒரு வீடியோ எடுத்து போட்டுருந்தா தவிடு அரிசி முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. வீடியோக்குள்ளே போகலாம் ப்ரோ. இப்போ தவிடு தான் ப்ரோ விரசிட்டு இருக்கேன். இன்குபேட்டர் லைட்டு அப்பப்போ ஆன் ஆகி ஆஃப் ஆயிரும் ப்ரோ. அதனால் தவிடு வரிசையை தெரிய மாட்டேங்குது ப்ரோ யாருக்கும். நான் தவிடு வரிசையில் நான் வெளியே போயிட்டுருக்கேன் ப்ரோ. தவிடை வந்து மேலே வச்சுக்கிட்டு இன்னொரு இதே மாதிரி ஒரு தட்டு இருக்கும் ப்ரோ. கோழி கூட திறந்து விட்ருவோமே, திறந்து விட்டுக்கிட்டு தவிடு வைப்பேன்னு சொல்லிட்டு கோழி கூட திறந்துட்டுருக்கேன் ப்ரோ. கோழி கூட திறந்துட்டுருக்கேன் ப்ரோ. அட்டையை நீக்கி போட்டுக்கிட்டு இது ஒரு கேப்பில் போட்டிருக்கோம் ப்ரோ, கோழி வெளியே வந்துட்டு போகிற மாதிரி. சரி, இதை எடுத்துட்டு அப்படியே ஒரு டப்பாயில் தவிடு விரசுனதை அள்ளி கொஞ்சம் கோழிகளுக்கு வச்சுக்கிட்டு இதில் டப்பா தூக்கி அதில் போட்டுக்கிட்டு அப்படியே அடுத்த இடத்துக்கு போனேன் ப்ரோ. அடுத்த கூட்டு போயிட்டு இருந்தேன் ப்ரோ. சும்மா அப்படியே ஒரு இதில் அப்படியே வீடியோ எடுக்கிறது தான் ப்ரோ. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க? அடுத்த ஒரு கோழி கொத்து பட்டிருந்தேன் ப்ரோ. அந்த கோழி தான் வாத்து குஞ்சு அண்ணியாக இறங்கி வந்து வந்தேன் ப்ரோ. கீழே கூட்டில் வந்து கோழி இருக்குது ப்ரோ, மேலே கூட்டில் வந்து வாத்து இருக்குது. மேலே வாத்து இருக்குது ப்ரோ, இந்த மேலே உள்ளது. இதை அடைச்சிக்கிட்டு சரி அப்படியே கோழி கூட திறப்பேன்னு சொல்லி கோழி கூட திறக்க போனேன் ப்ரோ. கோழி கூட திறந்து விட்டுருந்தேன். கோழி கூட திறந்தோடனே கோழி குஞ்சிலெல்லாம் வந்துட்டு இறை சாப்பிட்டாங்க. அப்படியே வீடியோ எடுக்கணும்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்.
அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ எல்லா கோழியுமே. புதுசாக யார் யூடியூப் சேனல் பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. ஏன்னா யாருமே வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் லைக் பண்ணி அதுக்கு தான் அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். நான் பேசுறது எனக்கே கொஞ்சம் சிரிப்பாக தான் ப்ரோ இருக்கும். அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. டெய்லியும் இதே மாதிரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருப்பேன் ப்ரோ. போன ட்ரிப் அடை வச்சதில் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிட்டு ப்ரோ. கோழி குடல் எடுத்து அப்படி விட்டது. இந்த ட்ரிப்பு கரெக்டாக எடுத்து உடனே வச்சுருக்கேன். மொத்தமே 24 முட்டை தான் ப்ரோ கோழி விட்டது இருந்து. சரி, அந்த 24 முட்டை எடுத்து தான் இன்குபேட்டரில் வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் அந்த இன்குபேட்டரை பற்றி ஃபுல் வீடியோ இருக்குது ப்ரோ. அந்த வீடியோ அப்லோட் பண்ணி நம்ம அந்த வீடியோ அப்லோட் பண்ணால் நீ நெட்டு காணாது ப்ரோ. நெட் இருந்தால் கூட அப்லோட் பண்ணிடலாம். நெட்டு கம்மியாக இருக்குது ப்ரோ. இப்போ ஒரு 2.5 ஜிபி நெட்டுக்கு மேலே போயிடும். அதனால் அந்த வீடியோவை அடுத்த போடியம் ப்ரோ அப்லோட் பண்ணி யூடியூப் சேனலில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. எல்லாருக்கும் பாய் ப்ரோ. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ப்ரோ.